ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. So three days ago வந்து யூடியூப் சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. So உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் என்னென்னா டேலண்ட், திறமை. ஸோ டேலண்ட் பீப்புள்ஸ் வந்து லாட் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து இந்த வேர்ல்டில் இருக்காங்க. பட் அவங்க வந்து சர்ச் பண்ணணும், நமக்குள்ள என்ன டேலண்ட் இருக்குது அப்படின்ட்டு. நமக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குது, உனக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சில பேர் வந்து டான்ஸில் வந்து டேலண்டாக இருப்பாங்க. சில பேர் சிங்கிங், மியூசிக்கலி அதில் வந்து டேலண்டாக இருப்பாங்க. சில பேர் குக்கிங் டிபார்ட்மெண்ட்டில் டேலண்டாக இருப்பாங்க. சில பேர் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டில் டேலண்டாக இருப்பாங்க. லாட் ஆஃப் இது சொல்லலாம். ஆக்டிங்கில் சில பேர் டேலண்டாக இருப்பாங்க. கம்யூனிகேஷனில் டேலண்டாக இருப்பாங்க. க்ரியேட்டிவிட்டி, சில பேர் க்ரியேட்டிவிட்டியில் டேலண்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து ட்ராயிங்கில் வந்து டேலண்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து பெயிண்டிங்கில் வந்து டேலண்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து ஃபோட்டோகிராஃபி, ஸோ ஃபோட்டோகிராஃபின்னு தான் சொல்லுவோம், அதை கூட ஃபோக்கஸ் பண்ணி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்து ரொம்ப டேலண்டாக ஒரு கிளிக் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ லாட் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து நிறைய டேலண்ட் அவங்களுக்குள்ளே இருக்குது. யோசிங்க, உங்களுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உன்னை பற்றி யோசி, think about your self. கண்டிப்பாக இருக்கும். சில பேர் எஜுகேஷனில் டேலண்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து டீச்சிங் லைனில் டேலண்டாக இருப்பாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு டேலண்ட் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், உங்களுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குன்னு. சில பேர் வந்து கார் ஓட்டுறதுல டேலண்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் அதில் வந்து டேலண்டாக இருப்பாங்க. சில பேர் மெரின், ஸோ மெரினில் வந்து அந்த அந்த லைனில் வந்து சில பேர் வந்து டேலண்டாக இருப்பாங்க. சில பேர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் டேலண்டாக இருப்பாங்க. எவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ சில பேர் வந்து வாட்டர், வாட்டர்லேயும் நிறைய இருக்குது. ஸோ தூய்மையான வாட்டர் தயாரிக்கிறதுல சில பேர் வந்து டேலண்டாக இருப்பாங்க. எவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ ட்ராயிங், சில பேர் கோலம் போடுறதுல எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து குக்கிங், குக்கிங்லேயே வந்து நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு இதெல்லாம் வந்து டேலண்டாக இருப்பாங்க. ஸோ உங்களுக்குள்ள நிறைய டேலண்ட்டு இருக்குது. அதில் ஒரே ஒரு டேலண்டாவது உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் அந்த வேலை போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடலாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் எங்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய சப்போர்ட்டிங்க்கு வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். Bye bye, take care.